ஓகே, அம்மா எது சொன்னாலும் நான் கேட்டு நடந்துக்குவேன். ஆனா ஒன்று, நாளைக்கு அவர் வந்து கம்பெனி அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் தலையிடக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா யாருக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி கேட்டு நடந்துக்கங்க. புரியுதா?
எனக்கு ஓகேப்பா.
உனக்கு புரியுது இல்லை?
ஏம்மா, எங்களுக்கு தான் மாச சம்பளம் கொடுக்குறீங்களா? இனிமே இந்த வீட்டில் தங்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் ஏதாவது காசு கொடுக்கணுமாம்மா? எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா அதை நான் கொடுத்துட்றேம்மா.
என்னடா பேசிட்டு இருக்க நீ? யார்கிட்ட பேசுறான்னு தெரியுதா இல்லையா உனக்கு? ரொம்ப அதிக பிரசிக்கத்தனமா போற.
இல்லைப்பா, செய்கிற வேலை கை நீட்டி சம்பளம் வாங்குறப்போ சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் காசு கொடுத்து தானேப்பா ஆகணும். இல்லைப்பா, நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஏன் பணம் கட்டலன்னு கேள்வி வந்துடக்கூடாதுல்ல, அதான் கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு.
அப்போ உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தான் சாப்பாடு போட போறோம்னு நினைச்சியா?
நீ பிறந்து வளர்ந்து ஆளாகி இன்னைக்கு பெரிய மனுஷனா நிற்கிறியே, இது வரைக்கும் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டா சாப்பாடு போட்டோம்.
அப்பா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லப்பா. சம்பளங்கிற பேச்சு வந்துருச்சு. நாளைக்கு உங்களோட எதுவும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுல்ல.
போதுப்பா, போதும். இதுக்கு மேலே எங்களை கஷ்டப்படுத்தாத.
சரிப்பா, போடுற சோத்தை தின்னுட்டு இந்த வீட்டில் ஒரு ஓரமாக கடங்கன்னு சொன்னா கூட நான் அதை ஏற்றுக்கிறேன்ப்பா.
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன? உள்ள போங்க.
அப்பா,
சொல்லு.
பாய்க்கு நான் கொடுத்த வாக்கு.
அப்பா, மெட்டீரியலை அனுப்பக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அட்மினிஸ்ட்ரேஷன்ல தலையிட வேணாம்னு சொல்லுங்க.
நான் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் தலையிடலை. ஆனால் பாய்க்கு மெட்டீரியல் அனுப்பணும்.
அப்போ இந்த 20 lakhs உடனே செட்டில் பண்ண சொல்லுங்க.
பாய்க்கு மெட்டீரியல் அனுப்பிச்சி விட்ரு. மாதம் மாதம் என் கணக்கில் என் சம்பள பணத்தை பிடிச்சிக்கோ. 20 மாசத்துல கடன் சரியாயிடும்ல.
எதுக்கு அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க?
இதில் ஒன்றும் தப்பு இல்லையேம்மா.
இல்ல மாமா, அது
கொடுத்த வாக்கை காப்பாற்றலன்னா தான் பேர் தப்பாயிடும். இதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. விடு. இனிமேல் இந்த வீட்டில் தங்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் ஏதாவது காசு கொடுக்கணுமாம்மா?
அழாதம்மா, உன் மனசுல எவ்வளோ வலி வேதனை இருக்குன்னு எனக்கு புரியுது. பெத்த பிள்ளையே இப்படி சொல்லும்போது யாரால தான் தாங்கிக்க முடியும்? நான் தங்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் பணம் கொடுக்கணுமான்னு தமிழ் கேட்டப்போ அந்த நிமிஷமே நான் உடஞ்சு போயிட்டேம்மா. என்னை விட நீ எங்க வெடிச்சு அழுது மறுபடியும் உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டேன். எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்கியேம்மா.
யாரு பண்ணது சரி, யாரு பண்ணது தப்புன்னு யோசிச்சு பார்க்க கூட நேரமில்லை. எல்லாமே சரின்னும் எல்லாமே தப்புன்னு தோணுது. என் கோதை யோசிக்காம தப்பான முடிவு எடுக்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. இருந்தாலும் இன்னைக்கு நீ எடுத்த முடிவு சரியா தப்பான்னு எனக்கு தெரியலம்மா. ஏம்மா அப்படி ஒரு முடிவு எடுத்த? நம்ம பசங்களுக்கு மாச சம்பளம்னு ஏன் முடிவு பண்ண? இந்த சொத்தெல்லாம் யாருக்கு? அவங்க 3 பேருக்கும் தானே. இப்ப திடீர்னு மாச சம்பளம்னா அவங்கள ஏதோ அந்நியமா ஒதுக்கி வச்ச மாதிரி ஆயிடாதா? என்னதான் இருந்தாலும் சொந்த கம்பெனிலேயே மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமேம்மா.
நான் எடுத்த முடிவு தப்புங்கிறீங்களா?
தெரியலம்மா.
இத்தனை நாளா நம்ம பிள்ளைங்களுக்கு நாம அப்பா அம்மாவா இருந்துட்டோம். அதனால நாம என்ன முடிவெடுத்தாலும் அது யாரையும் பாதிக்காம இருந்தது. ஆனா இப்ப நாம மாமனார் மாமியாருங்கிற ஸ்தானத்துக்கு வந்துட்டோம். இந்த வீட்டுக்கு மருமகளுங்க வந்துட்டாங்க. அதனால ஒவ்வொரு முடிவையும் யோசிச்சு எடுக்க வேண்டியதா இருக்கு. கம்பெனி கிளையண்ட்டுக்கிட்டேந்து தமிழ் 20 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணிட்டான்னு சொன்னா நாளைக்கு கார்த்தி எதுவும் சொல்லலைனாலும் வசுந்தரா மனசு கஷ்டப்படும். அதுவே நம்ம குடும்பத்துல பெரிய பிரச்சனை வரத்துக்கு காரணமாயிடும். கம்பெனினா இப்படிதான் இருக்கணும்னு நாம ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கோம். அந்த ரூல்ஸை நாமளே மீறினோம்னா நாளைக்கு யாரையும் கேள்வி கேட்க முடியாது, எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் பட்ட கடனை அவன் அடைக்கிறது தான் சரியா இருக்கும். அது அவனுக்கும் பாடமா இருக்கும், மத்தவங்களுக்கும் உதாரணமா இருக்கும். நான் எது பண்ணாலும் அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு யோசிச்சு தான் பண்ணுவேன்.
நீ சொல்றதுதான் கரெக்ட் கோதை. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு அவன் பிரச்சனையை சரி பண்றதை விட நாளைக்கு அவன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு யோசிக்கிறது தான் முக்கியம். அதுக்கு இப்போ நீ எடுத்திருக்கிற முடிவு தான் கரெக்ட். உனக்கு மாத்திரை கொடுக்குறேன், சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க.
சார் கொஞ்சம் எடுத்துக்குங்க.
இல்லை சார், நீங்கள் சாப்பிடுங்க, வாக்கிங் போலாம்.
சரி.
வணக்கம் சார். இது சுட்ட வடையா இல்ல சுடாத வடையா? என்ன டாடி? டாடி சொல்லுங்க டாடி.
ஏண்டா உன்னை யாரா இங்கே வர சொன்னது?
பின்ன நம்ம ரெகுலரா வர இடம் தானே.
என் கண்ணு முன்னால நிற்காத, மரியாதையா போயிடு.
Daddy daddy daddy. ஐயனே, சுட்ட வடை வேண்டுமா இல்லை சுடாத வடை வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டிக்காட்டிய தாங்களா எப்படி கோவப்படுவது?
என்னடா நக்கல் பண்றியா?
டாடி, இப்ப எதுக்கு ஓவரா டென்ஷன் ஆவறீங்க?
உன்னதான் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு கோதை சொல்லியிருக்கால.
அம்மா பேச்சை தட்டாத புள்ளப்பா நானு. அதனால தான் வீட்டுக்கு வராம உங்களை பாக்குறதுக்கு இந்த கடைக்கு வந்திருக்கு. சரி, சூடா ஒரு இஞ்சி டீ சொல்றேன், சாப்பிடுங்க. அப்பதான் சூடு சூடு சேர்ந்தா டென்ஷன் கம்மியாகும்.
யாரா நீ? உனக்கு எனக்கு என்ன இருக்கு?
டாடி சும்மா இருங்க டாடி. ஏதோ தப்பு பண்ண கோவப்பட்டீங்க, அவ்வளவுதான். அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இன்னும் அந்த தலைகளை வச்சுட்டு இருந்தா எப்படி?
உன்னை பார்க்க பிடிக்கல, நீ போயிடு.
அப்படிதான் சொன்னா போக முடியாதுப்பா. என்ன டாடி நீங்க, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. கார்த்திக் கல்யாணத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு பொய் சொல்லியிருப்போம். அந்த மாதிரி தான் தமிழ் கல்யாணத்துலயும் பண்ணோம். கார்த்திக் கல்யாணத்துல தப்பா தெரியாதது தமிழ் கல்யாணத்துல தப்பா தெரியுதுன்னா எப்படி?
வாய முடுறா. நல்ல வேலை கார்த்தி அம்மா சம்மந்தம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதுனால கோதை மனசு மாறி அவன் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சா. இதுல என்னடா ஒளிவு மறைவு இருக்கு? ஆனா இந்த கல்யாணத்துல எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிருக்கீங்க. உங்களை நம்பின என்னையும் சேர்த்து ஏமாத்திருக்கீங்க. இந்த குடும்பத்தையே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திருக்கீங்க. உண்மையை மறைச்சி கோதை உயிரை பலி கொடுக்க பாத்தீங்க. இதுல கூட்டு களவாணியா என்னையும் சேர்க்க பாத்தீங்க. உங்களை எதுக்காகவும் யாருக்காகவும் மன்னிக்க மாட்டேன்.
என்ன சார் இது? ரெண்டு பேரும் ஒன்னா வருவீங்க, ஒன்னா போவீங்க, இப்ப ஏன் திட்டுறீங்க?
இனிமே நான் மட்டும் தான் சார் வருவேன். இவன் வருவான்னா இந்த இடத்துக்கே நான் வரமாட்டேன்.
டாடி டாடி, உங்களுக்கே தெரியும் நீங்க எல்லாம் இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு.
சார்
உங்களுக்கு கோவம்னா அடிங்க, திட்டுங்க, என்ன வேணா பண்ணுங்க. அதுக்கு இப்படி முறுக்கிட்டு இருந்தா எப்படி? கஷ்டமா இருக்குல்ல?
ஏண்டா உனக்கு எவ்வளவு சொன்னாலும் உரைக்காது, சும்மா என்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க, போய் தொலைடா.
நான் நன்றி உள்ளவன் டாடி. நீங்க என்ன விரட்டி அடிச்சாலும் நான் உங்களே சுத்தி சுத்தி உங்க காலை சுத்தி தான் வருவேன் டாடி.
டேய், நீ எதுக்குடா இங்க வந்த?
வேற எங்க போறது?
எங்கேயாவது போ, இங்க எதுக்கா வந்த?
அப்பா விளையாடாதீங்க, நான் போவேன்.
டேய், என்னை பார்த்தா உனக்கு என்ன கோமாளி மாதிரி தெரியுதா?
அதெல்லாம் இல்ல, நான் அம்மாவை பார்க்கணும்.
அவதான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல.
நான் தான் அவங்கள பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் பார்க்காமலாம் போக மாட்டேன்.
டேய், என்ன பிரச்சனை பண்றியா?
நீங்க என்ன வேணா நினைச்சீங்க, இன்னைக்கு அம்மாவை பார்த்து ஒரு முடிவு தெரியாம நான் போக மாட்டேன்.
இத பார், போலீஸுக்கு போன் பண்ணுவேன்.
நீங்க ராணுவத்தை கூட கூப்பிடுங்க டாடி, எனக்கு எதுவும் கவலை இல்லை. வந்துட்டாரு மிரட்டுறதுக்கு.
டேய், யாரா நீ? உனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அது அம்மா வந்து அவங்க வாயில சொல்லிட்டோம்.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டாலே.
அது கோபத்தில் வந்த வார்த்தை, அதுக்கெல்லாம் எக்ஸ்பைரி முடிஞ்சு போயிருக்கோம். நான் போறேன்.
டேய் டேய், ஏ பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, மரியாதையா போயிடு, இல்ல கழுத்தை பிடிச்சி தள்ள வைக்காத.
நான் அம்மா கிட்ட பேசி அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன். அம்மா அம்மா அம்மா, வெளியே வாங்கம்மா, உங்க நமச்சி வந்திருக்கம்மா,
டேய் டேய் டேய், சொல்லிக்கிட்டே இருக்க, போடா வெளியில போடா சொல்லிட்டு இருக்கல, போடா
நமச்சி வந்திருக்கம்மா, உங்க நமச்சி வந்திருக்கம்மா. அப்பா கிட்ட சொல்லி என்ன உள்ள விட சொல்லுங்கம்மா.
வெளியே போடா சொல்றேன்ல.
அம்மா,
வேஷ்டி ஜவுளி தான் மோஸ்ட்லி. பெங்களூர் சார்.
இந்த வீட்டு சாப்பாடை சாப்பிடலன்னா இந்த நமச்சி செத்துருவான்னு உங்களுக்கு தெரியும்லம்மா.
டேய், உன்னை போடான்னு சொல்றேன்ல.
பசிக்குதுமா. உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே சாப்பிட்டாதாம்மா எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனாலதாம்மா நான் சரியா சாப்பிடவே இல்லம்மா. வெளியே வாங்கம்மா. தமிழ், நீயாவது சொல்லுப்பா, அம்மாவை பார்க்காம என்னால இருக்க முடியாதுப்பா. அவங்க கிட்ட திட்டு வாங்கலன்னா எனக்கு பொழுதே போகாதுப்பா. தினமும் காலையில முழிச்சு அம்மா முகத்தை நான் பார்க்கணும்ப்பா, அவங்க காலில் விழணும்ப்பா. சொல்லுப்பா. அம்மா வாங்கம்மா, வந்து திட்டுங்கம்மா.
டேய்
போதும் போதும், இப்படி சென்டிமெண்டா பேசுனது போதும். இங்க என்ன அவார்டா கொடுக்குறாங்க? இந்த நடிப்பு நடிச்சிட்டு இருக்க.
கார்த்தி, இதுல நீ தலையிடாத. இது ஒரு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனை.
யாரு நீ? எங்க அம்மாவுக்கு புள்ளையா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது. கிளம்பு. ஆமா, நீ யாரு? 5-10 வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
நான் சீன் போடுறேனா கார்த்தி?
இங்க பாருங்க, ஏற்கனவே நாங்களும் ரொம்ப நொந்து போயிருக்கோம். நீங்க வேற வந்து ஏன் இப்ப டிஸ்டர்ப் பண்றீங்க?
பாப்பா, நீயாமா என்ன இப்படி பேசுற?
இங்க பாருங்க, சும்மா தொல்லை பண்ணாம இடத்த காலி பண்ணுங்க.
ஐயோ
டாடி, என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா?
அண்ணே, எல்லாருமே உங்க மேல கோவமா இருக்காங்கண்ணே. எதுக்கு நீங்க திட்டு வாங்குறீங்க?
இவங்க திட்டாம வேற யாருமே என்ன திட்டுவா? தெருவில் கிடந்த என்ன எடுத்து வளர்த்து மனுஷனாக்கி சோறு போட்டவங்கம்மா அவங்க. அந்த நன்றியை மறந்து நான் எப்படிம்மா போக முடியும்? அவங்க என்ன அடிச்சு விரட்டி திட்டி வெளியே அனுப்புனாலும் நான் திரும்ப திரும்ப இங்கே தான் வருவேன்.
ஏங்க பாரு, இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இப்ப நீ வெளியே போலன்னா நடக்கிறதே வேற. அடிச்சுதான் வெளியே அனுப்புவேன். கிளம்பு கிளம்பு போ. சொல்லிட்டு இருக்கேன், இங்க இருந்து போயிரு.
அம்மா அம்மா, கார்த்தி என்ன நமச்சி அடிக்க போறாருமா, வேணான்னு சொல்லுங்கம்மா, பாவம்மா அவரு.
வேணாம் நமச்சி, நான் சொல்லிட்டு இருக்கேன், போமா வீட்டுக்கு
அம்மா நீங்க சொன்ன அவரே வெளியே போயிருவாருமா, நீங்க சொல்லுங்கம்மா.
போயிரு நமச்சி, அப்புறம் வேற மாதிரி போயிரும். இப்ப நீ இங்க இருந்து போறியா இல்லையா?
ஏ போடா.
ஏய்,
அம்மா, நீங்க உள்ள இருந்துகிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேக்குறேன், என்ன உங்க புள்ள மாதிரி புள்ள மாதிரி நீங்க சொல்லுவீங்க. ஆனா உங்க வயிற்றுல பொறுத்த புள்ளைய மட்டும் மன்னிச்சு உள்ள சேர்த்துக்கிட்டீங்க. என்ன மட்டும் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க, வராதன்றீங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நான் உங்க வயிற்றுல பிறக்கல, நான் ஒரு அனாதை, அதான உண்மை. அப்போ என் மேல காட்டின பாசம் எல்லாம் பொய்யா?
உங்க வயித்துல பிறந்தாதான் மன்னிப்பீங்களா? இல்லைன்னா மன்னிக்க மாட்டீங்களாமா? அம்மா என்ன மன்னிச்சிருக்கம்மா.
எந்திரிடா. என்ன வார்த்தைடா சொன்ன?
என்ன மன்னிச்சிருக்கம்மா. அந்த வார்த்தையை சொன்னாதான் நீங்க வெளியே வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னேன். அது உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
நான் இருக்கும்போது அந்த வார்த்தையை நீ சொல்லக்கூடாது, புரியுதா? இப்போ உனக்கு என்னடா வேணும்? இந்த வீட்டுக்குள்ள ஒரு இடம் அதானே, இருந்துட்டு போ.
ஆமா, எனக்கு இது போதுமா. நீங்க எப்படி என்ன மன்னிச்சு ஏத்துப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த நம்பிக்கையில தான் நான் வந்தேன்.
ஆனா ஒரு விஷயம், இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டுல இடம் கொடுத்துட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அவங்களுக்கு என்ன இடம் கொடுத்துருக்கேன்னு கேட்டுக்கோ. அதே இடம்தான் உனக்கும். பழையபடி இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துடலான்னு மட்டும் நினைச்சிராத.
எனக்கு இது போதும்மா, எனக்கு இது போதும்.
அபி, இவனை உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு.
சரிம்மா.
தமிழே
உள்ள போ.
அத்தை,
இப்ப எதுக்கு இது?
சாப்பிட்டு மாத்திரை போட வேண்டாம் அத்தை.
அம்மா சாப்பிடுங்கம்மா.
என்ன பாட்டி, என்னாச்சு?
சொதினா சரசுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிடும் போதெல்லாம் மீனுக்குட்டி உன் கையால ஒரு தடவை ஊட்டி விடுறியான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பா.
என்ன பண்றது, அவ கூட பேச முடியாதுன்னு ஆனதுக்கு அப்புறம் அவ நினைப்பாவே இருக்கு.
இப்ப அவங்களோட பேச்சுவார்த்தை இருந்திருந்தா அருண் ஒரு எட்டு போய் சொதிய கொடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கலாம்.
பாட்டி, ஹை, என்ன இன்னைக்கு சொதி செஞ்சீங்களா?
ஆமாமா.
இது நம்ம சரசோட ஃபேவரட் ஆச்சே.
அத பத்தி தாமா பேசிட்டு இருக்கோம். அவளுக்கு ரொம்ப பிடிச்சது, கொண்டு போய் கொடுக்க முடியாதே.
அம்மா, இதுக்கப்புறம்லாம் அதை பத்திலாம் கனவு கண்டுட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
அங்கிள், ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க? கண்டிப்பா நடக்கும்.
நீ வேறம்மா, அவங்க ஏதோ கோதையை பத்தி தெரியாம புலம்பிட்டு இருக்காங்க. இதுல நாம வேற பொய்யான நம்பிக்கையெல்லாம் கொடுக்கணுமா?
அங்கிள், கோதை ஆண்டி கோவத்துல அப்படி நடந்துக்கிட்டாங்க, அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டீங்க.
நீ விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்க. இனிமே இந்த ஜென்மத்தில் அவங்க எங்களை மன்னிக்க மாட்டாங்க, வீட்டு பக்கமும் சேர்க்க மாட்டாங்க.
அப்புறம் நமச்சியை மட்டும் எப்படி சேர்த்துக்கிட்டாங்களா? உங்க மேல கோவப்பட்ட மாதிரியே தான் நமச்சி மேலயும் கோவப்பட்டாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு திட்டி அனுப்புனாங்க. இதோ இப்ப சேர்த்துக்கிட்டாங்கல்ல.
மின்னல், என்ன சொல்ற? இவ்வளோ சீக்கிரம் எப்படி மனசு மாறினாங்க?
பாட்டி, இன்னைக்கு நமச்சி வீட்டுக்கு போனாராம். அப்பவும் அவங்க சண்டை தான் போட்டிருக்காங்க. இவர்தான் விடாப்பிடியா என்ன அடிக்கணும்னா கூட அடிங்க, நீங்க என் அம்மா தானேன்னு சொல்லி சென்டிமெண்டா பேசி சமாளிச்சிருக்காரு. அவங்களும் சட்டுன்னு மனசு மாறி சரின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்களாம்.
சொக்கு எப்பவுமே சொல்லிட்டு இருப்பான், கோதை மனசால ரொம்ப நல்லவ அவ.
அம்மா, அதுக்காக நம்மளையும் மன்னிச்சு ஏத்துக்குவாங்கன்னு சொல்றியா?
ஏண்டா, நமச்சிய மன்னிக்கிறப்ப நம்மள மன்னிக்க மாட்டாங்களா?
நாம பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா.
அட போடா, காலம் எல்லாத்தையும் மாத்திரும், ஒரு நல்ல மனுஷோட கோவத்தை மாத்தாதா? நமச்சி மாதிரி நாமளும் போய் அங்க நின்று அவங்க கிட்ட பேசி பார்ப்போம்.
அம்மா, மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இதெல்லாம் வேண்டாம், சரியா வராது விடு.
என்ன சொக்கு நீ, இங்க சண்டை போடாத குடும்பம்னு ஏதாவது இருக்கா? ஏதோ நடக்க கூடாது நடந்துருச்சு, நாம தானே சமாதானத்துக்கு முயற்சி பண்ணணும்.
ஆமாங்க, எனக்கும் அத்தை சொல்றதுதான் சரின்னு படுது.
ம்
வாசுகி, திரும்ப திரும்ப நாம அங்கே போய் நின்று அவங்கள கோவப்படுத்துற மாதிரி ஆயிட போகுது.
கோவம் தானே நம்ம மேல வந்துட்டு போட்டுமே, நாம பண்ண தப்புக்கு அதை தண்டனையா ஏத்துட்டு போறோம்.
ம்
இது என்னமோ எனக்கு சரியா வரும்னு தோணலை.
என்னங்க என்னங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இப்படியே விட்டுட்டு இருந்தா ஒருத்தர் மேல ஒருத்தர் வருத்தமா தானங்க இருப்போம். சரி, நான் தான் கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அவங்களாவது வந்து சமாதானப்படுத்திருக்கலாமேன்னு நாளைக்கு சம்மந்தி வீட்டுல கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்வீங்க?
இந்த விஷயத்துல அப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணலை.
ஏங்க, நமச்சி மாதிரி நாமளும் அங்க போய் நின்னு பேசினாதானே என்ன ஏதுன்னு தெரிய வரும்.
ம்
அவங்க சொன்னாங்கன்னு நாமளும் ஒதுங்கி நின்னா என் பொண்ணோட ஒட்டும் இல்லாம உறவும் இல்லாம போயிடுங்க. இப்பவே பாருங்க, ஒரு கல்யாணம் முடிஞ்சு நடக்க வேண்டிய எந்த சடங்கும் முறையா நடக்கலங்க. மாப்பிள்ளைய நாம எப்பவோ முறைப்படி மறுவீட்டு கூப்பிட்டுருக்கணுங்க.
அதுக்கு என்ன வாசுகி, இப்ப போவோம், போய் மறுவீட்டு விருந்துக்கு அனுப்பி வைங்கன்னு கோதை கிட்ட கேட்போம்.
அத்த, இவர் அப்படிதான் யோசிச்சிட்டே இருப்பாரு.
ம் ம் நாம போலாம்.
வாங்க, நாம போய் விருந்து கூப்பிடுவோம்.
நானும் வரேன். மான அவமானம் எது நடந்தாலும் அது என் பொண்ணுக்காகத்தானே, அதை நான் தாங்கிக்குவேன்.
ம்
அம்மா, நீங்க சாப்பிடுங்க, நாம போகலாம்.
ம்.